ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல திருச்சியில என்னோட சித்தி வீட்ல இருந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். கல்யாணத்துக்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் இங்க தாங்க இருந்தேன். ஒரு சூப்பர் மெமரிஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாமே ஞாபகம் வந்தது. அகைன் இப்பதான் நம்ம வந்து வந்திருக்கோம், இடையில வந்திருக்கோம் கல்யாணத்துக்கு அப்புறம். இருந்தாலும் இப்போ வந்து ஒரு சூப்பர் எமோஷனலா இருந்தது. ஸோ காலையில டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சரி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கு சட்னி மாதிரி, கலப்பு சட்னி மாதிரி கொத்தமல்லி புதினா எல்லாமே சேர்த்து வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட அண்ணியும் வந்து பண்ணிட்டு இருந்தோங்க. அப்படியே பேசிட்டே சமைக்கிறதும் ஒரு இது தனி சுகந்தான் இல்லையா? கதை பேசிட்டே வந்து பண்ணிட்டு இருந்தோம். பக்கத்து வீட்டு குட்டி பாப்பா வந்து வந்துச்சுங்க. அது கூடயும் கொஞ்சம் நல்லா ஒரு நல்லா வந்து எல்லார்கிட்டயும் இருந்தது. அது கூட பேசிட்டு இருந்தேன். அப்படியே பார்த்துட்டு இருந்தது குரு குருன்னு அழகா இருந்தது. அப்புறம் வடை இதெல்லாமே வாங்கிட்டு வந்தாங்கங்க. எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் எல்லாரும். அதுக்கப்புறம் சரி காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேற்று வச்ச சாம்பார் இருந்ததா, தோசை ஊத்திட்டு நான் அரைச்ச வதக்கு சட்னியை வச்சு எல்லாரும் வந்து உட்காந்து சாப்பிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த குட்டி பாப்பாவை டான்ஸ் பாட்டு போடவும் நல்லா ஆடிட்டு இருந்தது. நான் வீடியோ எடுக்கவும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தது. ஸோ அதை தான் வந்து அதை வச்சு கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சித்தப்பா வந்து பிள்ளைங்களை வந்து கூட்டிட்டு வெளியில போனாங்க. அதுக்கப்புறம் வெளியில எல்லாம் அழகா வந்து கொட்டகை எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்கங்க. மேரேஜ் வைப் ஸ்டார்ட் ஆன மாதிரி ஒரு சூப்பரா இருந்தது. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. குழந்தைங்களும் வந்து பாத்தீங்கன்னா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். பக்கத்து வீட்டு பையனோ பிள்ளையோட நம்ம தருண் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. இங்க பாருங்களேன், எங்க போய் பொந்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் சீக்கிரமாவே குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தை அமாவாசை இல்லையா, சமைக்கணும் இல்லையா, சரி எல்லாரும் சேர்ந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அரிசி எல்லாம் களைஞ்சு ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியாச்சு. எப்பவும் வந்தா ஹெல்ப்லாம் பண்ண மாட்டேங்க, ஃப்ரீ பேடா இருக்கிறது. இப்போ வந்து தோணுச்சு, வரும்போதே நான் நினச்சிதான் வந்தேன், இனிமே வந்து எல்லாரு கூடயும் அப்படியே மிங்கிள் ஆகி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோன்னா அவங்களுக்கும் ஃப்ரீயா இருக்கும், அவங்களும் நம்ம கூட என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இது தாய் வீட்டுக்கு வந்தோம்னா ஒரு ஃப்ரீயா இருப்போம்ல, அது மாதிரியே இவ்வளவு நாள் இருந்தாச்சு. இனி வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும், நம்மளும் அப்படியே ஜாலியா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம்னா நல்லா இருக்கும்ல. அதுவும் கூட்டா இப்போ வந்து கூடு கூட்டு குடும்பமா சேர்ந்துட்டோமா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்தோம், வேலை பார்த்த மாதிரியே தெரியல, ரொம்ப நல்லா இருந்தது. சமையல் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சைடு வந்து குட்டி பையனையும் வந்து பால்லாம் ஆத்தி கொடுத்து அவரை அமைதியா உட்கார வச்சுட்டு அவர் வாடகை விளையாண்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பாருங்களேன் எல்லாரும், இதுதான் வந்து இந்த பிங்க் கலர் டிஷர்ட் தான் கல்யாண பொண்ணு. இங்கிட்டு எங்க சித்தி எங்க அண்ணி எல்லாரும் உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு சோறு வடிக்கிறது ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தோம். நிறைய வெரைட்டிஸும் பண்ணணும். எப்பவுமே இந்த தை அமாவாசை ஆடி அமாவாசைக்கெல்லாம் தனியா எல்லாத்தையும் செய்யறதுக்கும் எல்லாரும் சேர்ந்து செய்யும் போது கொஞ்சம் ரொம்பவே ஃப்ரீயாகவும் இருந்ததுங்க. ஆஹ் செம்மையா இருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு டிப்ஸ் சொல்ல செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. எங்க அண்ணி வலிச்சு வைக்கையிலே இதை எடுக்காதல எடுக்காதல இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் எடுப்பேன் அண்ணி, உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அண்ணிலாம் நான் கூப்பிட மாட்டேன். நாங்க வந்து ஆக்சுவலா ஃப்ரெண்ட்ஸ் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ரொம்பவே க்ளோஸா இருப்போம். அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் மேலெல்லாம் இருந்து எடுத்து வந்து வச்சு சமைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா கொஞ்சம் குவான்டிட்டி ஆளுங்க நிறைய இருக்கும் இல்லையா, ஸோ அதனால இங்க பாருங்களேன், இதெல்லாம் சித்தியோட லவ். ஏன்னா அது வந்து ஒரு தன்னால வரும். என்னதான் நம்ம தாய் பார்க்கறத விட சித்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் மூக்கு சிந்துறது அதெல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களை பார்த்துக்கவே தேவையில்லை, டேக் கேர் பண்ணவே எல்லாத்தையுமே வந்து பார்த்துப்பாங்க. ஆஹ் அந்த மாதிரி சோறு ஊட்டுறது இதெல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்கங்க. நமக்கு அந்த வேலையே கிடையாது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எங்களை பூசணிக்காயெல்லாம் அந்த இனிப்பு ஆஹ் காரமா வைப்போம் இல்லையா, அப்ப வெள்ளம்லாம் போட்டு அது வந்து ரெடி பண்ணியிருந்தோம். வெண்டைக்காய் மண்டி அதெல்லாமே பண்ணிட்டு அப்புறம் இடையில இடையில ஃபோன் கால்ஸ்லாம் வந்து பேசிட்டு இருந்தோம். எங்க அண்ணி வந்து இப்படி வந்து உட்காந்துருந்தாங்க, என்ன ராஜா பகதூர் சார் மாதிரி உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, நாத்தனார் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இங்க வந்து அண்ணி நல்லா சொகுசா உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏழை இப்ப நல்லா நான் வந்து உட்காந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, காலிஃபிளவர் பக்கோடாக்கெல்லாம் வந்து என்னோட கல்யாண பொண்ணு இருக்குல்ல, அவங்க தான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆளும் அதான் பொரிக்கிறது ஒரு ஆள்னா ஒரு ஆள் மிக்ஸ் பண்றது, பொரிக்கிறதுக்கு கட் பண்ணி கொடுக்குறதுனா ஒரு ஆள் வந்து வதக்குறது, அப்படி வந்து போச்சுங்க. அதுக்கப்புறம் சேமியா பாயாசம், அப்பளம் பொரிக்கிறது, இது எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க தான் என்னோட தாய் மாமா, ஆஹ் முதல் தாய் மாமா. எனக்கு வந்து மூணு தாய் மாமா, அவங்க ரெண்டு பேரும் வெளியில இருக்காங்க. முதல் தாய் மாமா இவங்க தான். ஸோ வந்தோடனே மாமா போஸ் கொடுங்கன்னு சொன்னா அவர் பாருங்களேன், என்னை விட அவர் மேல விளாக் பண்றாருங்க. இங்க பாருங்களேன் போஸ, எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. ஆஹ் செமையா இருந்தது. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த காலிஃப்ளவர் பக்கோடெல்லாம் பொரிச்சா வந்து ரொம்ப டெம்ட் ஆகுங்க. ஆனா இப்போ வந்து விரதத்தை முடிச்சா தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் பார்த்துக்கிட்டே. அதுக்கப்புறம் பூவெல்லாம் சா அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு போடுவோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுட்டு சூப்பராக சாம்பிராணிலாம் காட்டி பண்ணிட்டு இருந்தோம், சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் சாம்பிராணிலாம் காமிச்சு சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து கும்பிட்றதுன்றது ஒரு சந்தோஷம் இல்லையா, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காக்கைக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து சாமியெல்லாம் வந்து அந்த சாம்பிராணி இருக்குல்ல அதெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாத்திரத்தையாக வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். வச்சு சித்திக்கு வந்து தைக்கிற வேலை இருந்தது, அவங்க வந்து தைச்சிட்டு இருந்தாங்க.
இப்போ கல்யாணத்துக்கு உள்ளது தாங்க எல்லாமே வந்து தைச்சிட்டு இருந்தாங்களா. ஸோ பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் தேவையானது, சரி நம்ம எல்லாருமே சமையலை பார்ப்போம்னு சொல்லிட்டு சமையல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அவங்களுக்கு விரதத்துக்கும் வந்து இலையில போட்டு ரொம்ப சூப்பராக வந்து விரதம் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரி சின்ன பையன் வந்து பாருங்களேன் ஒரு செயினை வச்சுக்கிட்டு செயினை போட்டு விட்டு அதை வந்து கையில கழட்டி கழட்டி சுற்றிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் வெளியில போனவங்க சூப்பராக வந்து டெக்கரேஷன்ஸ் எல்லாமே காலையிலே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ரொம்ப அழகாக இருந்தது. இப்போதாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, மேரேஜ் வைப் அப்படி ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது. கொட்டைகள்லாம் போட்டுட்டு அந்த லைட்டிங் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால நாங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா வேடிக்கை வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
இப்பதான் வந்து இனிமே வந்து பாட்டெல்லாம் போடும்போது செம்மையா இருக்கும். அதுவும் இந்த கல்யாணத்துல வந்து பாட்டு வந்து போடுவாங்க பாருங்களேன், சூப்பரா இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த இந்த இதெல்லாம் ரொம்ப அழகா வச்சிருந்தாங்க. மணி பிளான்ட்டுக்கு சூப்பரான ஸ்டாண்ட் சித்தி வாங்கி ரொம்ப அழகா இருந்தது.
இன்னைக்கு வந்து விரதத்துக்கு வந்து சாதம், சாம்பார் வந்து பூசணிக்காய் சாம்பாருங்க, வெண்பூசணி. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பூசணியில வந்து அந்த புளி போட்டு வைப்போம்ல அது, முட்டைக்கோஸ் பொரியல், வெண்டைக்காய் மண்டி, அப்புறம் என்ன வச்சுருந்தோம், காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், அப்பளம், பாயாசம் எல்லாமே வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சின்ன பையனும் அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். ஃபினிஷிங் அந்த கடைசியில் வந்து அந்த ரச சாதம் இதெல்லாம் சாப்பிட்டு போகலாம். அந்த டேஸ்ட்டோட அந்த இலையில பாயாசம் போட்டு அதில் அப்பளத்தை இந்த மாதிரி நொறுக்கி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நாங்கள் இப்படி சாப்பிடுவோங்க, செம்மையாக இருக்கும். குட்டி பையன் பொறுமையாக உட்காந்து குட்டி குட்டியாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பாப்பா வந்து வந்தது, அது கூட வந்து விளாண்டுட்டு இருந்தோம். நல்லா இருக்குங்க, அது பாட்டுக்கு இருக்கு. நம்ம வந்து கடிச்சு கடிச்சு கொஞ்சலாம் அந்த மாதிரி வந்து இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், நம்ம வீட்டு நாய் இதுதான். உங்க பேர் பெல்லா. அழகாக அதுவும் கட்டி போட்டிருந்தோமா, அதுக்கிட்ட கொஞ்ச நேரம் வம்பிழுத்துட்டு அப்புறம் வந்து சரி ஈவினிங் டயத்தில் எல்லாருக்கும் காஃபி வந்து போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். சின்னவன் வந்து பூஸ்ட் பாக்கெட் எடுத்து பூஸ்ட்டை கொட்டி கொட்டி சாப்பிட்டுட்டு இருந்தான். சின்ன பிள்ளையில நம்ம பண்ண ஞாபகம் தான் வந்தது. சரி எதையோ ஒன்று பண்ணட்டும் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தான். நான் வந்து அவனுக்கும் பால் ஆற்றி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆத்திட்டு இருந்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பா மெஹந்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரமக்குடி மெஹந்தி ஆர்டிஸ்ட்ன்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மெஹந்தி வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஆர்கானிக்காக வந்து பண்ணுறது, எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இல்லாமல். ஸோ அதெல்லாம் வந்து வச்சு நாங்கள் மெஹந்தி போட ஆரம்பிச்சிட்டோம். பொண்ணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அது பொண்ணு வந்து மேக்கப் சாரி யாரும் வேறு எதுவுமே மெஹந்தி ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிடல, அவங்களே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால போட்டுட்டு இருந்தோமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிரசம்லாம் வந்துருச்சுங்க. அதில் வந்து ஒன்று எடுத்து தின்னுட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் வெளியில வந்து பார்த்தா சூப்பராக லைட்டிங் வந்து இருட்டாகவும் ரொம்ப அழகாக இருந்தது. சின்ன பையன் வந்து நல்லா வந்து போய் பார்த்துட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கள் சித்தி எனக்கு வச்சு விடுங்க எனக்கு வச்சு விடுங்க சொல்லுவோம். பாப்பா தங்கச்சி வந்து வச்சு விட்டுட்டு இருந்தது சித்திக்கு. இந்த மாதிரி இனிமேல் ஒவ்வொரு ஆளாக மாற்றி மாற்றி வைக்கணும். எனக்கு வந்து திடீர்னு இதை ட்ராவல் பண்ணி வந்தது இதெல்லாம் வந்து கொஞ்சம் தலைவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னோட அண்ணி வந்து தலை வந்து மசாஜ் வந்து பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக வந்து இருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து தம்பிக்கு வந்து இன்னொரு சித்தப்பா வந்து சிப்ஸ் பிஸ்கெட்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்களா, அவங்க எல்லாருக்கும் வந்து அழகாக ஊட்டி விட்டுட்டு இருந்தான். ஸோ ஓரளவுக்கு நான் என்னோட ரெண்டு பசங்களுமே செட் ஆயிடுவாங்க எங்கே போனாலுமே அந்த மாதிரி. ஆனால் எப்பயாவது தான் நாங்கள் வர்றோம், ஆனாலும் செட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளுக்கும் அழகாக வந்து ஊட்டி விட்டுட்டு அப்புறம் வந்து முத்த கொடு முத்த கொடுன்னு சொல்லி எல்லாருமே வந்து முத்த கொடுக்க சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாக இருக்கும் இல்லையா, அதுவும் சித்திங்க இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வந்து கேர் பண்ணிப்பாங்கல்ல சித்தினாலேயே அந்த மாதிரி.
மாத்தி மாத்தி முத்து கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் வந்து அழகா ஊட்டி ஊட்டி விட்டுக்கிட்டே இருந்தான். ரொம்ப ச ஃபன் பண்ணிட்டே வந்து மெகந்தி வந்து போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு காளான் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லவும் மாமாட்டையும் சித்தப்பாட்டையும் சொன்னேன்னா வாங்கிட்டு வந்துட்டாங்க காளான்னு பானிபூரின்ட்டு. காளான் வந்து எனக்கு ரெண்டு பாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டேன், நீங்க பானிபூரி எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்ட்டு. காளான் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும், செம்ம டேஸ்டியா இருக்கும். அப்புறம் எல்லாருக்கும் கொஞ்சம் காளான் கொஞ்சம் தாங்க, ஆளுக்கு ஒரு வாய் டேஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே வச்சு சாப்பிட்டேன். அதுவும் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க, செம்மையா சாப்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு, தாய் மாமா பொண்ணு காயத்ரி வந்து வந்துருச்சு. அவங்களோட பாப்பா தான் இது, அப்புறம் அனுஷா. ஸோ அந்த பாப்பாவுக்கு தூக்கி வச்சுட்டு ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்படி இருக்கும் வீட்டுல ஆட்கள் சேர சேர ஒரு வைப் இருக்கும் இல்லையா, அப்படி இருந்ததுங்க. செம்மையா கல்யாண வைப் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த விளாக்ல நிறைய வந்து ஷேர் பண்ணுவேன் மேரேஜ் விளாகு. ஆஹ் அவங்க எல்லாத்துக்குமே ஹாய் சொல்றது பாத்தீங்களா. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, நாங்கெல்லாம் கேங் வந்து ஸ்டார்ட் சேர்ந்துட்டோம். இனி வந்து பயங்கரமா இருக்கும், செம்மையா இருந்து பேசிட்டே இருந்தோம் நாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பசங்களும் நல்லா டான்ஸ் பண்ணிட்டு கை கோர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் வந்து முத்த குடு முத்த குடு சொல்லவும் அழகா முத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க வந்து குட்டி மாமா, இவங்க வந்து குட்டி பொண்ணு. நாங்க வச்சு பேசிட்டு இருந்தோம். இங்க பாருங்களேன், என்னோட சின்ன பையன் பேச விடுறாங்கன்னு பாருங்க, என் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். ஏய் உன் மகன் தான் என் மயனை கரெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம் நாங்க. அழகா அவனுக்கு மட்டும் முத்தம் கொடுத்துட்டு இருந்ததா ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சரி வெளியில போகலாம்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டோம். ஏன்னா வெளியில உட்காந்து நல்லா வந்து ரிலாக்ஸா போன் போடுறது அந்த மாதிரி வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு குட்டி பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வெளியில உட்காந்துட்டோம். ஏன்னா கொட்டகை போட்டிருக்காங்க இல்லையா எல்லாரும். அப்புறம் வந்து இந்த மாதிரி கல்யாணத்துக்குலாம் வந்தோம்னா கல் இந்த சொந்தங்கள்லாம் சேர்ந்தோம்னா சித்தியிலே எல்லாத்தையும் பாத்துக்குவாங்க. அது மாதிரி என்னோட பசங்களுமே செட் ஆயிடுவாங்களா, அதனால சித்தி சின்ன சித்தி நல்லா வந்து தோசையை ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பொண்ணு இதுதான் ஆஹ் என்னோட தங்கச்சி. அதுக்கு வந்து கையில வந்து லைட்டா முடி இருக்கும்ல, மெஹந்தி போடையில அது இதுவா இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எங்க அண்ணனும் வந்து இறங்கிட்டான். இங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் சரி சித்தி மதியம் வச்ச பாயாசம் இருந்துச்சா அதை சூடு பண்ணிட்டு எல்லாருக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் சேர்ந்துட்டு உட்காந்து சுத்தி சுத்தி ஆளுக்கு ஒரு சூடு, அதுவும் சூடா இருந்துச்சா. நாங்க வந்து சித்தி சூடா ஊட்டி விட்டுறதா, என்ன சித்தி ஊதி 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 ஊட்டிட்டு இருந்தாங்களா, சித்தி எச்சி துப்பி துப்பி ஊட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கா நல்லா வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு சிரிப்பு சிரிப்பா இருந்துச்சு, வாயில வைக்க வைக்க பயங்கர ஆனா சூடாவும் இருந்துச்சா, நல்லா காமெடி பண்ணிட்டே வந்து எல்லாரும் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. செமையா இருந்தது. எங்க அண்ணன் அண்ணிய பாருங்களேன், ரெண்டு பேரும் நிக்கிறது. எங்கிட்ட வந்து காயத்ரி, இதுதான் எங்க மாமா பொண்ணு. அதுக்கப்புறம் சின்னவன் பாருங்க அழகா டவுசர் வந்து ஏதோ ஈரம் பண்ணிட்டான் போல இருக்கு. அவர் வந்து டிஷர்ட்டை வச்சு மறைச்சிட்டு அழகா பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் திருப்பவும் உட்காந்துக்கிட்டு கதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கதையா பேசிட்டு ஒவ்வொரு ஆளா கிண்டல் பண்ண அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, நல்லா இருக்கும் இல்லையா வெளியில உட்காந்து. அதுல கொசு கடியும் கடிக்குது, ஆனா அதெல்லாம் தெரியாது நம்ம பேச்சுல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கல்யாண பொண்ணு வந்து லெஃப்ட் சைட்ல அதுவே போட்டுட்டுச்சு. ரைட் ஹேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா
அவங்க தங்கச்சி வந்து போட்டு விட்டுருந்துச்சு, போதும் அதுவே, ஏன்னா அது வந்து என்ன அந்த அளவுக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தாங்க இன்னைக்கு டே வந்து போச்சு. இந்த பிளாக் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ நிறைய இருக்குங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோ பொறுமையா பார்த்து மிக்க மிக்க நன்றி. பாய்.